BIonatural Products அப்படின்ற ஒரு கம்பெனி, அதுலேருந்து அமிழிசை ஃபுட்ஸ் அப்படின்ட்டு அடுத்த ஒரு யூனிட் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். இது கடந்த 2 வருஷமாக இந்த ஆர்என்டிலே இருந்தது. ஒரு 1 இயருக்கு முன்னாடி அது லான்ச் பண்ணிட்டோம். இந்த அமிழிசை ஃபுட்ஸ்லேருந்து 5 டைப் ஆஃப் மில்லட் சூப்பு, அப்புறம் மில்லட் பவுடரு, அப்புறம் மில்லட்டில் வந்து கஞ்சி, இந்த மாதிரிலாம் நாங்கள் தயாரிச்சிருக்கோம். இப்போ இந்த ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து சத்து மாவு. எல்லாரும் தயாரிக்கிற மாதிரி அதே டைப் ஆஃப் சத்து மாவு தான் நாங்களும் தயாரிச்சிருக்கோம். எங்கள் சத்து மாவில் என்ன ஒரு ஒரு வித்தியாசம் கொண்டு வரணும் அப்படின்னா, எங்களோட இதில் வந்து கருப்பு கவுனி அரிசியை தான் நாங்கள் வந்து எங்களோட ப்ராடக்டில் வந்து நாங்கள் ஜாஸ்தியாக ஆட் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா இது வந்து நிறைய பேர் வந்து அவங்க வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிட முடியல கருப்பு கவுனி அரிசி. அதனால் நாங்கள் எங்கள் சத்து மாவில் கருப்பு கவுனி அரிசியோட அந்த பர்சன்டேஜை வந்து ஜாஸ்தி பண்ணியிருக்கிறோம் எங்களோட அந்த சத்து மாவில். அப்புறம் இன்னொரு ஒரு இதுன்னா, எல்லாருமே வந்து ஆல்மண்டு, அப்புறம் முந்திரி பருப்பு, பிஸ்தா, இந்த மாதிரியான நட்ஸு இதெல்லாம் சேர்த்துறோம். இது வந்து எங்களோட கம்பெனிலேருந்து வர்ற சத்து மாவில் நாங்கள் அது சேர்க்கவே இல்லை. ஏன்னா தனிப்பட்ட முறையில் மில்லட்டும் தனிப்பட்ட முறையில் பயறு வகைகளும் நம்மளோட உடம்புல சேரணும் அப்படின்றதுக்காக நாங்கள் எங்களோட சத்து மாவில் 10 வகையான மில்லட் அண்டு பயறு வகைகள் சேர்த்துருக்கோம். 10 வகை தான், 28, 32, 38 எல்லாம் கிடையவே கிடையாது. அது வந்து ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். எல்லா டைப் ஆஃப் மில்லட்டு, எல்லா டைப் ஆஃப் அதாவது லென்டில்ஸ், பயறு வகைகள்லாம் யூஸ் பண்ணும்போது அதோட டேஸ்ட் வந்து ஒரு மாதிரி மக்கடிச்ச மாதிரி ஆயிடுது. அதனால் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், எங்கள் சத்து மாவில் 10 டைப்ஸ் ஆஃப் மில்லட்ஸ் அண்டு பருப்பு வகைகள் தான் சேர்த்துருக்கோம். எங்களோட இந்த சத்து மாவு இதெல்லாம் ஆஃபரில் வேணும் அப்படின்னா எங்களோட வீடியோ, என்னோட பெரிய வீடியோ இருக்குது, அதில் இருக்கிற அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா 2 பொருளுக்கு 2 பொருள் வந்து எங்கள் கம்பெனிலேருந்து ஆஃபர் பண்ணியிருக்கிறோம். சத்து மாவுக்கும் கருப்பு கவுனி அரிசி, கருப்பு உளுந்து கஞ்சி, அப்புறம் ராகி சூப்பு, 4த்துக்குமே உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. தேவைப்பட்டால் நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். 570 ரூபா மதிப்புள்ள தானிய மில்லட் மிக்ஸு உங்களுக்கு வந்து 370 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அது என்ன அப்படின்றத என்னோடய பெரிய வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். அதை பார்த்துட்டு ஆஃபர் பண்ணுங்கள். எனக்கு என்னோடய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆஃபர் நாங்கள் கொடுத்துருக்கோம். என்னோடய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.